பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே நடந்த பல முக்கியமான நிகழ்வுகளிலே ஒன்று பெருமானாருடைய விண்ணுலக பயணம். எதை நாம் மிஅராஜ் என்று சொல்கிறோமோ அந்த விண்ணுலக பயணத்தினுடைய அந்த நிகழ்வு. மிஅராஜை குறித்து பல சந்தர்ப்பங்களிலே பல வருடங்களில் தொடர்ந்து உங்களுக்கு நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டுமே மிஅராஜ் குறித்து எல்லா தகவல்களையும் விடுபடாத அளவிற்கு விரிவாகவே சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் கூட ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் அதை திருப்பி திருப்பி சொல்வதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், மூன்று காரணங்களுக்காக இந்த மிஅராஜுடைய இந்த தினத்தை ஒட்டி இந்த வரலாறு மீண்டும் நமக்கு நினைவுறுத்தப்படுகிறது. மூன்று காரணங்களுக்காக. முதல் காரணம் என்ன? ஒன்று, இது பெருமானாருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு வரலாறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் மறக்காமல் நமக்கு இருக்க வேண்டும். நாம் சீக்கிரம் மறக்கக்கூடியவர்கள். எனவே மறக்காமல் இருப்பதற்கு இது திரும்ப திரும்ப நமக்கு நினைவூட்டப்படுகிறது. குர்ஆனிலேயும் அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் குறித்து பல வசனங்களிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். திருக்குர்ஆனுடைய 15வது ஜுஸுனுடைய ஆரம்ப வசனத்திலே அல்லாஹ் இந்த பயணத்தை குறித்து சொல்கிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அந்த அல்லாஹ் தூயவன், எவன் தன்னுடைய அடியாரை ஒரே இரவில் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் மக்திஸுக்கு அழைத்து சென்றானோ இரவோடு இரவாக, அந்த இறைவன் தூயவன் என்று இந்த சம்பவத்தை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் திருமறையிலே ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் அது முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. மேலும் இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் பயணத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது சொல்வான், வமா ஜஅல்னா ருயல்லதி அரைனாக இல்லா ஃபித்னத்தன் லின்னாஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியே, உங்களுக்கு இந்த மிஅராஜுடைய இரவிலே, மிஅராஜுடைய பயணத்திலே எந்த காட்சிகளை நாம் காட்டினோமோ அதை மக்களுக்கு நாம் ஒரு சோதனையாக ஆக்கினோம் என்று சொல்றான். அப்ப இந்த மிஅராஜுடைய பயணத்திலே பெருமானார் கண்ட அந்த காட்சி ஒரு சோதனை. அதை ஏற்றவர்கள் ஏற்றார்கள், மறுத்தவர்கள் மறுத்தார்கள். அல்லாஹ் திருமறையிலே இதையும் சொல்லி காட்டுகிறான். அதே போல திருக்குர்ஆனிலே இந்த மிஅராஜ் பயணம் குறித்து சூரா 1 நஜ்மிலேயும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் சென்ற அந்த நேரத்திலே நடந்ததை 1 நஜ்ம் என்ற அந்த சூராவிலும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சித்ரத்துல் முன்தஹாவை பற்றி வருகிறது. லகத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவிலே, மிஅராஜுடைய அந்த இரவிலே அல்லாஹ்வுடைய பேரற்புதங்களை கண்டார்கள் என்று சொல்கிறார். ஆக இந்த மேராஜ் பயணத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்வதற்கான ஒரு காரணம், அது பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கிய சம்பவம். அல்லாஹ்வும் அதை முக்கியத்துவத்தோடு சொல்கிறான் என்பதற்காக நாம் நினைவுபடுத்துகிறோம். இரண்டாவது காரணம், மேராஜுடைய இந்த விஷயத்தை திருப்பி ஒவ்வொரு வருஷமும் ஏன் சொல்றோம்னு சொன்னா, இந்த மேராஜுடைய சம்பவத்தை ஒட்டி நாம் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தையும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. தொழுகையினுடைய முக்கியத்துவத்தையும் இதை ஒட்டி நாம் வலியுறுத்த வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் muslim சமூகத்தினுடைய பிரதான வணக்கம் என்பது இந்த தொழுகை தான். மற்றவர்களை விட்டும் நம்மை வேறுபடுத்தக்கூடிய வணக்கம் தொழுகை தான். எனவே மேராஜை நினைவூட்டுவதனுடைய அசல் நோக்கம் தொழுகை நினைவூட்டுவதுதான். அது தனியா பல சந்தர்ப்பத்தில் சொன்னாலும் இதை ஒட்டி தான் அழுத்தமாக நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. காரணம், இன்னைக்கு உம்மத்துல தொழக்கூடிய மக்கள் 5% பேர், 95% பேர் தொழாமல் தான் இருக்கிறாங்க. அண்மையில கூட ஒரு மாநிலத்துல அங்க ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் பாங்கு மைக்கில சொல்லக்கூடாது, ஒலிபெருக்கில சொல்லக்கூடாது என்ற ஒரு தடையை கொண்டு வந்திருக்குது. அதற்கு அவர்கள் காரணம் கூட சொன்னார்கள், முஸ்லிம்களை பார்த்து, நீங்க 100% 95% தொழுவுறதில்லை, ஒரு 5% பேர் தொழுவுறீங்க. 5% பேர் தொழுவுறதுக்கு எதுக்கு எல்லாத்தையும் சத்தம் போட்டு எழுப்புறீங்க? எல்லாரும் நீங்க என்னைக்கு பள்ளிவாசலுக்கு வர்றீங்களோ அன்னைக்கு மைக்கில் பாங்க சொல்லுங்க. எல்லாரும் என்னைக்கு பள்ளிவாசலுக்கு வருவீங்களோ அன்னைக்கு மைக்கில் பாங்க சொல்லுங்க. ஆக இது ஒரு இறை மறுப்பாளர்கள் மூலம் அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறான். அப்ப இந்த மேராஜுடைய இந்த சம்பவத்தை நாம் சொல்வதனுடைய இன்னொரு காரணம் என்ன? தொழுகையினுடைய அவசியத்தை இதன் மூலமாக உணர்த்துவது. மூன்றாவது, இந்த சம்பவத்தை நாம் திரும்ப திரும்ப சொல்வதனுடைய நோக்கம், இந்த மேராஜுடைய பயணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட காட்சிகள். அல்லாஹ்வும் அதை குர்ஆன்ல சொல்றான். நான் ஓதிய வசனத்திலே சொல்கிறான், ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா, அல்லாஹ்வுடைய பேரற்புதங்களை சில காட்சிகளை பெருமானார் கண்டாங்க. அதுல சில பாவம் செய்பவர்களுக்கு தரப்படுகின்ற தண்டனைகளையும் கண்டாங்க. அந்த பாவம் எப்படிப்பட்ட பாவம்? எங்கோ யாரோ செய்கிற பாவம் அல்ல, நமக்குள்ளே நமக்கு அருகிலே நடந்து கொண்டிருக்கிற பாவங்கள், நாம் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிற பாவங்கள். அந்த பாவத்திற்கான தண்டனைகள் பெருமானாருக்கு இந்த நாளிலே காண்பிக்கப்பட்டது. இந்த பயானை ஒட்டியாவது, இதை கேட்பதை ஒட்டியாவது அந்த பாவத்தில் ஈடுபடுகின்றவர்கள் திருந்துவார்கள் என்ற அடிப்படையிலும் தான் நாம் இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். இல்லை என்று சொன்னால் இந்த சம்பவத்தை மிக விரிவாக எல்லா கோணங்களிலும் எல்லா வகையிலும் தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் சில விஷயங்களை வித்தியாசப்படுத்தி சில கருத்துக்களை கொஞ்சம் வெவ்வேறு கோணங்கள்ல சொல்ல போறோம், அவ்வளவுதான். மற்றபடி அசல் சம்பவம் எப்போதும் நாம் கேட்கின்ற அதே சம்பவம் தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மிஅராஜுடைய இந்த விண்ணுலக பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் தரப்பட்ட ஒரு தனி சிறப்பு என்பதை நாம் அறிவோம். அல்லாஹ் பெருமானாருக்கு இந்த ஒரு தனி சிறப்பை அளித்தான். அவர்களை விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்று அவர்களை கண்ணியப்படுத்தினார். என்ன